தேர்தல் அதிகாரியா இருக்கட்டும், பறக்குப்படையா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், நீதிமன்றமா இருக்கட்டும், சரியான முறையில எந்த ஒரு யாருடைய அழுத்தத்திற்கும் ஆள்படாமல் நீதி நிலைநாட்டும் என்று சொன்னால் nainar nagendran அவர்களும் தகுதி நீக்கம் செய்யப்படுவார். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில தேர்தல் நிறுத்தப்படும் அல்லது பாஜக வேட்பாளர் nainar nagendran அந்த வேட்பாளர் பட்டியலிருந்து தூக்கி எறியப்படுவார். எலெக்ஷன் சம்பந்தமான அந்த பிரச்சனைகளுக்கு, அந்த புகார்களுக்கு தனி டிவிஷன் பெஞ்ச் தான் போட்டிருக்காங்க. ஸ்பெஷல் கன்சர்ன் போட்டு ஸ்பெஷல் டிவிஷன் பெஞ்ச் தான் வந்து எடுத்திருக்கிறது. நீதியரசருடைய பேச்சு எனக்கு அதிருப்தியா இருந்தது, ஒரு அதிர்ச்சி அளிச்சது. என்ன கேட்கிறாருன்னா, இதனால் பாதிக்கப்பட்டது யாருன்னு கேட்டிருக்காங்க. இது கேள்வியா? அப்ப ப்ரொவிஷன்ஸ் ஃபார் எலக்ட்ரல் அஃபென்சஸ்ங்கிற சட்டம் இருக்கா இல்லையா? அந்த சட்டத்தின் அடிப்படையில விசாரிச்சாங்களா? ஹைகோர்ட்ல கேஸ் போதுங்க, நாலு கோடி ரூபாய் பிடிபட்டு விட்டது. நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான அவருக்காக கொண்டு செல்லப்பட்ட பணம் என்று யாரு பிடித்து பிடிக்கப்பட்டாரோ அவர் சொல்கிறார். அந்த அம்மா வந்து பணம் கொடுக்க போயிருக்காரு. உண்மையா இல்லையா? யாருக்கா பணம்? அண்ணாமலை. அப்ப அண்ணாமலை தான் பிடிபட்டிருக்காரு. அண்ணாமலை தான் இதுக்கு வந்து முழு முழு இன்சார்ஜ் எடுக்கணும். அவருடைய லயபிலிட்டி வந்து அண்ணாமலைக்கு தான். அப்ப அண்ணாமலை தான் என் தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். செய்யுமா? அந்த லிஸ்டோட ஒரு வார்டுல எண்பத்தோராயிரம் ரூபாய் பிடிச்சிருக்காங்க. பிடிப்பட்டது யாரு? வட்ட செயலாளர் வண்டுமுருகன், நம்முடைய பிஜேபியுடைய முக்கியமான பொறுப்புல உள்ள ஒரு செயலாளர். கையும் களவுமா மாட்டிருக்காரு. காட் ரேட்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, சமூக நீதி மாநில ஒருங்கிணைப்பாளர், விடுதலை விடுதலை சிறுத்தை கட்சியின் முக்கிய முக்கியமான பொறுப்பாளர், வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு வழியா தேர்தல் காலத்துல நிறைய ஒர்க் பண்ணி நேரடியா ஃபீல்ட்ல போயிட்டு இருக்கீங்க. எப்படி ஃபீட்பேக் தெரியல, அதை பற்றி பேசக்கூடிய தருணம் இது அல்ல. நாளை ஓட்டுப்பதிவு இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதற்கிடையே பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நேற்று பாத்தீங்கன்னா பாஜகவினர் பணம் கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எண்பத்தோராயிரம் ரூபாய் பிடிபட்டிருக்கிறது. அந்த பகுதியோட செயலாளர்ங்கிறது உறுதியா இருக்கிறது. அந்த பூத்தோட ஏஜென்ட்ங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
யானையெல்லாம் போக விட்டுருவாங்க எலெக்ஷன் கமிஷனு, பறக்கும் பட எறும்பை பிடிச்சிருவாங்க. நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். என்னைக்கு வந்து மோடி ரோட் ஷோ பண்ணதுக்கு வந்தாரோ, கோயம்புத்தூருக்கு மோடி எப்போது வந்தாரோ அப்பமே பணங்கள் எல்லாம் வந்து விட்டது. அறக்கலத்தை நானே பதிவு செய்திருக்கிறேன். மோடியுடைய பின்னால் வரக்கூடிய வாகனங்களில் என்ன இருக்கிறது, தேர்தல் பறக்கும் படை அதை வந்து நீங்க செக் பண்ண தயாரா என்று நம்ம கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு ஏதோ ஒரு பட்டின்னு சொல்றாங்க, ஒரு கிராமம், அந்த கிராமத்துல ஒரு வாக்கு ஜாபிதாவோட அந்த லிஸ்டோட ஒரு வார்டுல எண்பத்தோராயிரம் ரூபாய் பிடிச்சிருக்காங்க. பிடிப்பட்டது யாரு? வட்ட செயலாளர் வண்டுமுருகன், நம்முடைய பிஜேபியுடைய முக்கியமான பொறுப்புல உள்ள ஒரு செயலாளர். கையும் களவுமா மாட்டிருக்காங்க. காட் ரேட்ரின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கொலை பண்ணிட்டு வரும்போது கத்தியோட பிடிப்பட்ட மாதிரி பிடிபட்டிருக்காங்க. இப்ப அண்ணாமலையை தகுதி நீக்கம் பண்ணுவாங்களா? நான் கேட்கிறேன். இன்றைக்கு மளிகை ஜாமான் வாங்க போறது ஒரு ஹோல்சேல் வியாபாரி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கையில கொண்டு போனா சர்வதேச தீவிரவாதியை மடக்கி பிடிக்குமாய் பிடிச்சு வீடியோ எடுத்து நீ எங்க போன ஏது போன விசாரிக்கக்கூடிய பறக்கும் படையினரே, தேர்தல் அலுவலர்களே, நான் உங்களை குறை சொல்லல, அது நீங்க ரூல்ஸ் படி செய்யுங்க. ஆனா இவ்வளவு பொதுமக்களை அலைக்கழிக்கிறீங்களே, இன்றைக்கு கையங்குளமா மாட்டிருக்கு, என்ன செய்ய போறீங்க? சட்டம் என்ன சொல்ல போகுது?
சார், அண்ணாமலை சொல்றாரு ஒரு ஓட்டுக்கு ஒரு ஓட்டுக்கு ஒத்து ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருக்காரு.
அதுதாங்க அண்ணாமலை எதனா சொல்றாரோ அது ஆப்போசிட்டா செய்யப்படான்னு அர்த்தம். ஒரு ஓட்டுக்கு ஒத்த ரூபாய் இல்ல, ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாரு. நான் ஒத்த ஓட்டு ஒத்த ரூபாய் தான் கொடுப்பேன் என்று சொன்ன சொல்லல, ஒரு ஓட்டுக்கு ஒத்த ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லுவாரு. அண்ணா அண்ணா நான் சொன்னது ஏதாவது தப்பு இருக்கானா, நீங்கள் தான் தெளிவா புரிஞ்சுக்கணும் அண்ணா அப்படிம்பாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த மாதிரி பணம் பட்டுவாடா நடக்குது, நடக்க போகிறது, பெரும் அளவுக்கு கோயம்புத்தூர்ல செய்ய இருக்கிறாங்கன்னு நம்ம தொடர்ச்சியா சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த எலெக்ஷன் கமிஷனு அந்த அவங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என்னத்தை புடிங்கிட்டு இருந்தாங்க, இப்படிதான் வா வார்த்தையெல்லாம் நமக்கு வருகிறது. சொல்லிக்கிட்டு இருக்குமா இல்லையா? எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. மோடி அமித்ஷாவுடைய நேரடி பார்வை விழுந்திருக்கிறது. எப்படியாவது அண்ணாமலையை காப்பாத்தி ஆக வேண்டும், அது பிரஸ்டீஜ் இஷ்யூ, அவரை வந்து ஜெயிக்க வச்சுன்னு நிக்கிறாங்க. மக்கள் எல்லாம் வந்து காரி துப்பாத குறையா வந்து அவரை அடிச்சு விரட்டாத குறையா வந்து அவரை வந்து வழி அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கிறது. அதோடைய உச்சகட்டமாக பிரஸ் அந்த பத்திரிகையாளர்கள்லாம் மோதலையெல்லாம் பார்த்தோம். இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, பணப்பட்டுவாடா நடக்க போகிறது, பணம் வந்து இறங்கி விட்டதுன்னு சொன்னிய பிறகும் நீங்க அசால்ட்டா இருக்கீங்க. அந்த இரவு எத்தனை எத்தனை கோடி ரூபாய் இறக்கி இருக்கிறாங்க, நூறு கோடி ரூபாய் இறக்கி இருக்கிறாங்க, அவரை வந்து வெற்றி பெற செய்யணும்னு சொன்னாங்களே, இவ்வளவு அப்பட்டமா இருக்கிறத இப்ப என்ன செய்யறது? அவருடைய நாமினேஷன்லயே பிரச்சனை இல்லையா இருக்கு. அப்ப ஒருதலை பட்சமா நடக்கிறீங்களா? அப்போ பிஜேபி உடைய தலைவருங்கிறதுக்காக நீங்க தனிக்காக வந்து சிறப்பு சலுகை கொடுக்குறீங்களா? அவருடைய நாமினேஷன் பிரச்சனை இருந்துச்சா இல்லையாங்க? எல்லாம் எலக்ட்ரல் அந்த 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 இதை வந்து மனுவிலேயே பிரச்சனை, கோர்ட் ஸ்டாம்பை கொண்டு கொடுத்தாரு. இப்படி சர்ச்சை நாயகனாக இருக்கிறார். இன்னைக்கு கையும் களவுமாக அவருடைய பிஜேபி உடைய அந்த வார்டு செயலாளர் கையில எண்பத்தோராயிரம் ரூபாய் இருக்கிறது, பிடிபட்டிருக்கிறது. இப்ப நாம கேட்கிறது, எலெக்ஷன் கமிஷனு, தேர்தல் ஆணையமே, பறக்கும் படையினரே, காவல்துறையே, நீதிமன்றமே, இப்ப என்ன செய்ய போறீங்க? பாஜகவுடைய செயலாளர் மாட்டிருக்கிறாரு, பாஜகவுடைய செயலாளர் கையில இருந்து எண்பத்தோராயிரம் ரூபாய் பிடிபட்டிருக்குது. பாஜக செயலாளர் கையில இருந்து ஓ யார் யாருக்கெல்லாம் பணப்பட்டுவாடா பண்ணணுமோ அவருடைய லிஸ்ட் கையில இருக்குது என்பது அண்ணாமலை பிடிபட்டதுக்கு சமம். இது அண்ணாமலை தான் பிடிபட்டிருக்கிறார். அண்ணாமலையுடைய முழுமையான ஆதரவில, அண்ணாமலையுடைய முழுமையான வந்து அந்த கன்சர்ன்ல, அவருடைய கட்டளையின் அடிப்படையில் தான் அந்த அம்மா வந்து பணம் கொடுக்க போயிருக்காரு. உண்மையா இல்லையா? யாருக்கா பணம்? அண்ணாமலை. அப்ப அண்ணாமலை தான் பிடிபட்டிருக்காரு. அண்ணாமலை தான் இதுக்கு வந்து முழு முழு இன்சார்ஜ் எடுக்கணும். அவருடைய லயபிலிட்டி வந்து அண்ணாமலைக்கு தான். அப்ப அண்ணாமலை தான் என் தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். செய்யுமா? செய்யுமா? அப்ப என்னன்னா தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க, தமிழ்நாட்டிலே இவ்வளவு தில்லுமுள்ளு பண்றாங்க, தமிழ்நாட்டிலே இவ்வளவு தூரம் வந்துட்டு சட்டத்தை அவங்க மீறுறாங்கன்னா வடநாட்டுல எப்படி இருக்கும், குஜராத் எப்படி இருக்கும், உத்தரப்பிரதேசம் எப்படி இருக்கும், மத்திய பிரதேசம் எப்படி இருக்கும்? நம்ம வந்து என்ன சிந்திக்கவே முடியலங்க. அதனால்தான் இவிஎம் மிஷின் தான் ரோட்டுக்கு வருது. எலெக்ஷன் முடிந்த ஐந்து மணிக்கெல்லாம் இவிஎம் மிஷின்லாம் வந்து லாஜிக் வர்றதுக்கு என்ன காரணம், விடுதிக்கு வர்றதுக்கு என்ன காரணம்? இதுதான். அப்ப இப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே வெற்றி பெற்றிருக்கிறாங்க மோடி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்படிதான் வெற்றி பெற்றிருக்காங்க என்று மக்கள் நினைப்பாங்க மாட்டாங்களா? எனவேதான் சொல்றோம், சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில இப்படி இருக்குன்னா வடநாடு எப்படி இருக்கும்? எனவே இது அண்ணாமலை தான் பொறுப்பு. அண்ணாமலை தான் பிடிபட்டிருக்கிறார், அண்ணாமலை தான் பட்டுவாடா பண்ணியிருக்கிறார். அண்ணாமலை மீது சர்ச்சை நாயகன் அண்ணாமலைய நீங்க அந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சூமோட்டாவாக நீதிமன்றம் என்ன செய்யுதுங்க? ஒவ்வொரு நாளைக்கு பெட்டிஷன் கொடுத்துட்டு இருக்கணுமா? நாங்க வந்துட்டு சமூக ஆர்வலர் பெட்டிஷன் கொடுத்தா தான் நீங்க வந்து செய்வீங்களா? நீதியரசர்களை இவ்வளவு அப்பட்டமான செய்தியா இல்லையா? நீங்க என்ன செய்யணும்? சூமோட்டாவாக வழக்கு பதியுங்க. அங்க இருக்கக்கூடிய சிட்டி கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்காரு காவல்துறை? பண்ணுங்க. இவ்வளவு பக்காவா வந்து மாட்டிருக்கா இல்லையா? அந்த இடத்த தேர்தல் நிறுத்துங்க. நீங்க அந்த கோயம்புத்தூர்ல தேர்தலை ஸ்டாப் பண்ணுங்க, இதை விசாரிங்க முதல்ல அப்படின்னு குரல்கள் ஒதுக்கி ஒலிக்குமா இல்லையா? இப்ப வந்து வர ஆரம்பிச்சிச்சு. எல்லா இடத்துலயும் பிரேக்கிங் நியூஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரேக்கிங் நியூஸோட முடிஞ்சு போச்சு. இதை விட பெரிய அமௌண்ட் ஒன்று மாட்டும். இப்ப இங்க ஒரு மாட்டிருக்கா, இதோட பெரிய அமௌண்ட் nainar nagendran மாட்டி விட்டான்னு ஒரு பெரிய அமௌண்ட், ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி. இந்த நியூஸ்
ஓகே ஓகே புரியுது புரியுது. nainar nagendran சொல்ல வந்து அப்ப அந்த விஷயத்தை பெரிதளவு பேச வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு வந்து ஹைகோர்ட்ல அந்த வழக்கு வருகிறது. தகுதி நீக்கம் செய்யப்படுவாரா nainar nagendran அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு நாளை ஓட்டுப்பதிவு இருக்கும் இந்த நேரத்துல அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுவாருங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா தேர்தல் ஆணையம் அறிவித்து விட்டது, அது அவருடைய பணம் தான் என்று உறுதியாக அறிவித்து விட்டது. அதற்கு மேல சம்மானம் அனுப்பியாகி விட்டது. என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அதுல வந்து அந்த கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்லயே வந்து நிறைய பக்ஸ் இருக்குங்க. நயினார் நாகேந்திரன் பொறுத்தவரையில அந்த ஏரியால அன்போடு எல்லாரும் மாமான்னு அழைப்பாங்க. நயினார் நாகேந்திர மாமான். அவர் வந்து ஒரு தவறான கட்சியில் இருக்கக்கூடிய சரியான மனிதனாக மக்கள் பார்த்தாங்க. பரவாயில்ல, எல்லாத்தையும் அன்பா பழகக்கூடியது. ஆனா இந்த நாலு கோடி ரூபாய் பிடிபட்ட பிறகு அவருடைய இமேஜே தவிடுபடியாகிவிட்டது. அவர் சொல்றாரு, என்னுடைய பணமே இல்லைங்கிறார். இது வந்து என்ன சிவில் கேஸா? Burden of proof lies on பிளைண்டிஃப்ங்கிறது. Proof வந்து பிளைண்டிஃப் தான், யாரு வழக்கு தொடர்ந்தாரோ அவர் தான் வந்து ப்ரூஃப் பண்ணணுங்கிற அப்படிலாம் இது கிடையாது. இது கிரிமினல் கேஸ்.
எலெக்ஷன் அஃபென்சஸ்க்கு தனி லா இருக்கிறது. ஐபிசியில வந்து தனி சாப்டர் இருக்குது. சாப்டர் நைன் என்ன சொல்லுகிறது? எலெக்ஷன் தேர்தல் நடைமுறை சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் எப்படி பதிவு செய்யறது, எப்படி அதை நடந்தா என்ன பண்றது. Section one seventy one B என்ன சொல்கிறது, section one seventy seven C என்ன சொல்றது? லஞ்சம் கொடுத்தா காசு கொடுத்தானா அவனுக்கு வந்து டிஸ்மே பண்ணலாம், அவனுக்கு டிஸ்மிஸே பண்ணிடலாம், அவனுக்கு அந்த நாமினேஷனே வந்து ரத்து பண்ணி விடலாம். அது போல யாரையும் வந்து ஓட்டு போடணும்னு சொல்லி அழுத்தம் கொடுத்தா, கோயர்சன் பண்ணா, அன்று இன்ஃபுளுன்ஸ் பண்ணா என்ன பண்ணணும்? அவனுடைய நாமினேஷனே வந்து என்ன செய்யணும்? ரத்து செய்ய வேண்டும். தெளிவா சட்டம் இருக்கா இல்லையா? அப்ப ப்ரொவிஷன்ஸ் ஃபார் எலக்ட்ரல் அஃபென்சஸ்ங்கிற சட்டம் இருக்கா இல்லையா? அந்த சட்டத்தின் அடிப்படையில விசாரிச்சாங்களா? ஹைகோர்ட்ல கேஸ் போதுங்க, நாலு கோடி ரூபாய் பிடிபட்டு விட்டது. நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான அவருக்காக கொண்டு செல்லப்பட்ட பணம் என்று யாரு பிடித்து பிடிக்கப்பட்டாரோ அவர் சொல்கிறார். முடிஞ்சு போச்சுல, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டாங்கல்ல. இது கிரிமினல் கேஸ்ல வந்து அவங்க எஃப்ஐஆர் பண்ணிட்டாங்க, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க, சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்றாங்க.
ஆமா
நீதி அரசர் என்ன செய்ய வேண்டும்? நீதி அரசருடைய பேச்சு எனக்கு அதிருப்தியா இருந்தது, ஒரு அதிர்ச்சி அளிச்சது. என்ன கேட்கிறாருன்னா, இதனால் பாதிக்கப்பட்டது யாருன்னு கேட்டிருக்காங்க. இது கேள்வியா? இதனால வந்து யாரு கேஸ் பண்ணணுமா? பாதிக்கப்பட்ட எதிர் வேட்பாளர். இந்த வேட்பாளரா இப்ப நாலு கோடி ரூபாய் வந்து யாரு பண்ணா அந்த வேட்பாளர் வந்து புகார் அளிக்க வேண்டும். இது காலதாமதமா ஆகிவிட்டு.
ஆமா சுயேட்சை வேட்பாளர், ஆமா சுயேட்சை வேட்பாளர் போட்டுக்காரு இப்ப.
ஆமா, அவரு ஸ்க்ரூட்டனி இப்ப வந்து சுயேட்சை வேட்பாளர் போட்டாரா இல்லையா? நீங்க என்ன சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணும்போது இதால பாதிக்கப்பட்டு நாங்க பாதிக்கப்படுறோங்க, வேட்பாளர் பாதிக்கப்படுறது இருக்கட்டும், பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா? அப்ப வேட்பாளர் அவருக்கு லஞ்சம் கொடுத்தா வேட்பாளர் மட்டும் தான் பாதிக்கப்படுறாங்களா? பொதுமக்கள் பாதிக்கப்படலையா? நம்ம நாட்டுடைய சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படுறது இல்லையா? அப்ப இது போன்று என்ன நான் என்ன கேட்கிறேன், ஒரு கேஸ் வந்து வழக்கு வருகிறது, சம்பந்தப்பட்ட nainar nagendran குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்படுறாரு, அவருடைய ஆபீஸ் அலுவலகங்கள் வந்து சர்ச் செய்யப்படுகிறது. nainar nagendran சொல்றாரு, என்னுடைய பணம் இல்ல, எனக்கு வந்த பணம் இல்ல. எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க, எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்கிற. நாம் என்ன கேட்கிறோம், சட்டத்தின் அடிப்படையில தீர்ப்பு வழங்கணுமா இல்லையா? இப்ப பாருங்க, யாரு வந்து பாதிக்கப்பட்டான்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாதிக்கப்பட்டவன் போட்டான். யாரு வந்து திருநெல்வேலி தொகு அந்த லோக்சபா தொகுதியில பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளராக இருந்த ஒரு சுயேட்சை வேட்பாளர் வந்து வழக்கு பதிஞ்சிருக்காரு.
ஆமா
இப்போ இந்த ஒரு ஒன் ஹவர்ல இந்த பேட்டி வெளியாகும் போது உங்களுக்கு தீர்ப்பு என்னங்கிறது வெளியே வந்துவிடும். எலெக்ஷன் சம்பந்தமான அந்த பிரச்சனைகளுக்கு அந்த புகார்களுக்கு தனி டிவிஷன் பெஞ்சு தான் போட்டிருக்காங்க. கீழே இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து எல்லா கோர்ட்லயுமே வந்து சாதாரண நீதியரசர் யார் இப்போ சிவில் வழக்குகளை கிரிமினல் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டோ அவங்க சிவில் ஜட்ஜோ இல்லை. ஏன்னா எல்லாருமே அவங்க பிஸியா இருக்கிறதுனால ஸ்பெஷல் கன்சர்ன் போட்டு ஸ்பெஷல் டிவிஷன் பெஞ்சு தான் வந்து எடுத்திருக்கிறது. தைரியமாக நீங்க சட்டத்தை நிலைநாட்ட வேண்டியதானே. இன்னைக்கு இந்த தீர்ப்பு எப்படி வரும் என்று சொன்னால், உண்மையிலேயே provisions related to the electoral offences அப்படிங்கிற ஆக்ட் நமக்கு இருக்கு, தனியா சட்டம் இருக்கு. இந்த சட்டத்தின் அடிப்படையில வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா கொடுத்தாலோ, பரிசு பரிசு பொருளாக கொடுத்தாலோ, அல்லது எனக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று சப்ரஸ், அதாவது அவங்களை வந்து பிரஸ் பண்ணாரோ ப்ரெஷரைஸ் பண்ணாலோ இது வந்து எலக்ட்ரல் அஃபென்ஸ். அப்படி வந்து செய்யக்கூடிய அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். தகுதி நீக்கம் செய்யலாம். அந்த எலக்ட்ரல் ப்ராசஸை விட அவங்களுடைய இதை டிஸ்மிஸ் பண்ணி அவங்க போட்டியில இல்ல என்று அன்னைக்கு அறிவிக்கலாம். மற்றவர்களுக்கு எலெக்ஷன் நடக்கும். எலெக்ஷனை நிறுத்த நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல பயங்கரமான ப பட்டுப்பாடா கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் நடந்து விட்டது, அங்க ஒரு கலவரம் வெடிக்கிற சூழ்நிலை ஆகிவிட்டது, இந்த பணத்தை வைத்து என்ன பண்றாங்க, அடியாட்களை கூப்பிட்டு வச்சிருக்காங்க, எலெக்ஷனுடைய விஷயத்தையே மாத்துறாங்க, அதிகாரிகளை விலக்கி வாங்கிறார்கள், மக்களையும் விலக்கி வாங்குறாங்க, இப்படி ஓட்டுகளை விலக்கி வாங்கிறார்கள், ஒரு பெரிய சட்ட ஒழுங்கு நடைபெறுது அப்படின்னு சொன்னா அந்த எலெக்ஷனை ரத்து பண்ண முடியும், அதை வந்து ஒத்தி வைக்க முடியும். இதுதான் தீர்ப்பாக வெளியே வர வேண்டும். இப்ப நாம நீதியரசர்களுக்கு இந்த சட்டத்தை சொல்லி இப்படிதான் சட்டத்தை ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, one seventy seven one seventy one B இப்படிதான் சொல்கிறது, ஒன் செவன்டி ஒன் சி இப்படிதான் சொல்கிறது, நம்ம சொல்லியா தெரியணும், ஊடகத்தில் சொல்லியா தெரிய வேண்டும். நான் என்னுடைய காரை செக் பண்ணாங்களா இல்லையாங்க? செக் பண்ணலாம். என்னுடைய கார் உங்களுடைய கார் இல்ல. எப்படியெல்லாம் கேள்வி கேட்டார்கள் நிறுத்தி வைத்து, நீங்கள் எங்க போகிறீர்கள், நீங்கள் அட்வொகேட்டா இருக்கிறீங்க, நீங்க சிதம்பரம் தொகுதியில வந்து இத்தனை நாள் இருந்தீங்க, ஃபுல்லா ஃபாலோ பண்ணிருக்காங்க நம்மள. அவங்க என்னன்னா நம்ம ஏதோ பணம், நான் வந்து வே எங்களுடைய கட்சிக்காக பிரச்சாரத்துக்காக சென்றிருந்தேன்.
அப்படிங்களா?
எல்லா கிராம கிராமம் சென்று எலெக்ஷன் அப்சர்வேஷன் பண்ண கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு கிராமங்களுக்கு நான் சென்றிருந்தேன் சிதம்பரம் சிதம்பரம் தொகுதியில.
சரி
அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வெளியூர் காரு, உங்க காருடைய நம்பர் வந்து வெளியூராக இருக்கிறது, அதை நீங்க எப்படி வந்து திருமாவளவன் அவங்களுக்கு நீங்க வருவீங்க, எட்டாயிரம் ரூபாய் ஃபைனு, வேட்பாளருக்கு எட்டாயிரம் ரூபாய் ஃபைனா, வெளியில வெளியில வெளியூர் கார் வந்தாங்கன்னா, புரியுதா, எண்ணிக்கை அடிப்படையில்.
சரி.
இப்படியெல்லாம் நீங்க கேட்க தெரிந்தவர்கள் அண்ணாமலையை கேட்டீங்களா? மோடிக்கு பின்னாடி வந்த காரை கேட்டீங்களா? அமித்ஷாக்கு பின்னாடி வந்த கார்ல எத்தனை எத்தனை ஆயிரம் கார் வெளியூர் வெளியூர் கார் வந்து கேட்டீங்களா? நீங்க மதுரையில வந்தாரா கேட்டீங்களா? நயினார் நாகேந்திரனுக்கு பின்னாடி வந்த காரை நீங்க கேட்டீங்களா? அப்ப ஏன் ஒருதலை பட்சம் நடக்கிறீங்களா? தமிழ்நாட்டிலே நீங்க இப்படி நடக்கும்போது வடநாட்டுல எப்படி நடப்போம் நடப்பீங்க? நான் என்ன கேட்கிறேன், காங்கிரஸ் உடைய எம்பி முன்னாள், இப்ப வந்து எலெக்ஷன் வந்துடுச்சு, சுட்டி காட்டுறேன், ஒரு செய்தியா சுட்டி காட்டுகிறேன். மோடி என்று பெயர் வைத்தவரெல்லாம் திருடராக இருக்கிறார்கள் என்று ஒரு பெங்களூர்ல சொல்லிட்டார் ராகுல் காந்தி என்று சொல்லி குஜராத்ல வழக்கு தொடர்ந்து ராகுல் காந்தியை எம்பி பதவியே காலி பண்ண ஜுடிஷியரி, அப்படிதானே? அதான் ஒரு ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு. இதே ஒரு குஜராத் நீதிமன்றம் தீர்ப்பு வந்துச்சு. இப்போ வந்து தமிழ்நாடு ஜுடிஷியரி என்ன செய்ய போகிறது? இதுதான் கேள்வி. நூறு மில்லியன் டாலர் கேள்வி இதுதான். சட்டப்படி சரியான முறையில அந்த வழக்கை விசாரித்தார் உண்மையிலேயே அந்த nainar nagendran அவர்களுக்குத்தான் இந்த பணம் போயிருக்கு என்று நிரூபிக்கப்பட்டால், ஏன்னா இப்பவுமே ப்ரூஃப் ஆகிவிட்டது, நீதியரசர்கள் விசாரிக்கணும், நம்ம அங்க உட்கார்ந்து சொல்ல முடியாது. உண்மையிலேயே அதை நிரூபிக்கப்படும் பட்சத்தில் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில தேர்தல் நிறுத்தப்படும், அல்லது பாஜக வேட்பாளர் nainar nagendran அந்த வேட்பாளர் பட்டியலிருந்து தூக்கி எறியப்படுவார். இந்த ரெண்டு தான் ஆப்ஷன் இருக்குது. என்ன செய்ய போகிறது என்பதை வந்து நீதிமன்றங்கள் என்ன செய்ய போகிறது, வழக்கு விசாரணை எப்படி போகிறது, இந்த பேட்டி வெளியும் போது தெளிவா தெரிந்துவிடும். நாம என்ன கோரிக்கை வைக்கிறோம், தயவு செய்து நீதிமன்றங்களை பிளையிங் ஸ்குவாடை தேர்தல் அதிகாரிகளை நீங்க எந்த விதமான பாரபட்சம் காட்டக்கூடாது. ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, ஆண்ட கட்சி எதுவுமே பார்க்கக்கூடாது. நீதி நிலைநாட்டுங்க. இன்னைக்கு பவர் உங்க கையில இருக்கிறது. நீங்க ரோட்டில் போகக்கூடிய பொதுமக்கள், வியாபாரிகள், இந்த மாதிரியான வந்து பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அவங்க போறாங்க, ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லி வெளியே போறாங்க. இன்னைக்கு போகல, அந்த ஃபீஸ் கட்ட போனவங்க எல்லாம் இப்ப பிடிச்சிருக்கிறாங்க. கல்லூரி ஃபீஸ் கட்டுறதுக்கு நாலு பேர் சேர்ந்து போன காசெல்லாம் பிடிச்சிருக்காங்க. செங்கல் வியாபாரியை பிடிச்சிருக்காங்க, காய்கறி வியாபாரியை பிடிச்சிருக்காங்க. மீன் மார்க்கெட்ல போய் நீங்க என்ன செய்யுங்க, காசை பிடிக்கிறீங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்தா என்ன கணக்குன்னு கேக்குறீங்க. அதில் கேட்க தெரிஞ்ச நீங்க அரசியல்வாதி பண்ணக்கூடிய பணப்பட்டுவாடாவை நீங்கள் நிறுத்த தயாரா? இன்றைக்கு இரவு உங்களுக்கு ஒரு சவால். ஒட்டுமொத்த காவல்துறை உங்க கையில அதிகாரம் இருக்கிறது, ஒட்டுமொத்த தேர்தல் அதிகாரிகள் அதிகாரம் இருக்கிறது. எங்கேயும் போதில்ல, அட்லீஸ்ட் கோயம்புத்தூர், நாங்கள் கோயம்புத்தூரை சொல்கிறோம், அண்ணாமலைக்காக மிகப்பெரிய அளவில் பணப்பட்டுவாடா நடைபெற இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நீங்க இப்ப பிடித்தும் இருக்கிறீர்கள். இப்ப என்ன செய்ய போறீங்க? தேர்தல் அதிகாரியா இருக்கட்டும், பறக்குப்படையா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், நீதிமன்றமா இருக்கட்டும், சரியான முறையில எந்த ஒரு யாருடைய அழுத்தத்திற்கும் ஆள்படாமல் நீதியை நிலைநாட்டும் என்று சொன்னால் nainar nagendran அவர்களும் தகுதி நீக்கம் செய்யப்படுவார். கையம் களவுமாக மாட்டிய திரு அண்ணாமலை அவர்களும் தகுதி நீக்கம் செய்யப்படுவார். நீக்கம் செய்யப்படுவார்களா என்று எதிர்பார்ப்போம்.
ஓகே, இது ஒரு விவாத சூழல். கோர்ட்ல கேஸ் இருக்கு, அதே போல எண்பத்தோராயிரம் பிடிபட்ட அண்ணாமலை விஷயமும் கேஸ் இருக்கு, அப்படியே இருக்குது, அப்படியே மக்கள் பார்வை இருக்குது. இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.